பழ. சா. சாத்தப்ப செட்டியார். Kandavarayan பட்டியைச் சேர்ந்த பழ. சா. சாத்தப்ப செட்டியார் நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னரே இலங்கை அரசுக்கு சமமாக வங்கித் தொழிலில் ஈடுபட்டார். கம்பளையில் இந்திய தேசிய இயக்கத் தலைவர் ஆச்சாரிய கிருப்ளானியை அழைத்து வரவேற்பு கொடுத்தவர். அண்ணல் காந்தியின் கள்ளுக்கடை மறியல் இயக்கத்தில் இவரது பேரன் ராம லட்சுமணன் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
Sakthi A Thirunavukkarasu. Sakthi A Thirunavukkarasu Chettiar Karaikudi யில் குறிப்பிடத்தக்க ஒருவராவார். இவர் வைரவன் கோவில் தலைவராகவும் Pon Pudhupatti S P S S Arumuga Chettiar செயலாளராகவும் இருந்தபோது வைரவன் கோவில் சித்திரங்களுக்கு மூலிகை வண்ணம் பூசப்பட்டது. தொண்டர் நா. அருணாச்சலம் செட்டியார். Kandavarayan பட்டியை சேர்ந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறில் congress பேரியக்கத்தில் சேர்ந்து விடுதலை போரில் பங்கேற்றார். சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவத்தில் கொள்கை பரப்புத்துறையின் தலைவராக பொறுப்பேற்றார். netaji இவரது செயல்பாட்டை பாராட்டி navajeevan sardhar எனும் பட்டத்தை வழங்கினார்.
எங்கள் அப்பா குழந்தை கவிஞர் ala valliyappa. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டில் குழந்தைகளுக்காக எழுதக்கூடிய எழுத்தாளர்களெல்லாம் ஒன்று திரட்டி kulandhai eluthalar sangam அப்படிங்கிற சங்கத்தை ஆரம்பித்தாங்க. அந்த சங்கம் வெகு சிறப்பாக நடந்தது. அந்த சங்கத்தின் மூலமாக நிறைய kulandhai noolgal வெளிவந்தன. அவங்க சதர்ன் இண்டியன் புக் ட்ரஸ்டில் ஒர்க் பண்ணும் பொழுது நிறைய குழந்தைகளுக்கான நூல்கள் நாலு மொழியிலையும், தென்னிந்திய மொழிகள் நாலுலையும் வெளிவந்தது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களோட பாடல்களில் முக்கியமானது anile anile odi va, கண்ணனெங்கள் கண்ணனாம், ஏடு தூக்கி பள்ளியில் போன்ற சிறந்த பாடல்களெல்லாம் சொல்லலாம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்காங்க. பாடல்கள் மட்டும் இல்லை, கதைகள், நாடகம், சிறுகதை, நாவல் இப்படி நிறைய எழுதியிருக்காங்க. அந்த நூல்களுக்கெல்லாம் மத்திய மாநில அரசுகளோட பரிசும் கிடச்சிருக்கு. ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்களை அவங்க எழுதியிருக்காங்க.
S A P Annamalai ஆசியாவிலேயே மிக அதிகமாக விற்பனையாகும் வார இதழ் என்ற சாதனைக்குச் சொந்தமானது kumudham வார இதழாகும். கானாடு காத்தானில் புகழ்மிக்க ஏரோப்ளேன் அண்ணாமலை செட்டியார் குடும்பத்தில் பிறந்த S A P Annamalai Chettiar அவர்கள் kumudham வார இதழை தொடங்கி இந்த சாதனையை புரிந்தார்.
பதிப்புச் செம்மல் sa meiyappar. பதிப்புச் செம்மல் என புகழப்படும் தமிழ்வேள் ச மெய்யப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் manivasagar noolagam எனும் பெயரில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் manivasagar padhippagam என பெயர் மாற்றம் செய்தார். கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளில் அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அருமையான தமிழ் நூல்களை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பதிப்பித்து வழங்கியவர். panditha mani kadhiresan chettiar. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று பாடிய கணியன் பூங்குன்றனாரின் சொந்த ஊராகிய mahibalan patti யில் பிறந்து இடதுகால் இடதுகை பாதிக்கப்பட்ட நிலையிலும் தமிழ் மொழி மற்றும் வடமொழியில் புலமை பெற்று பல நூல்களை படைத்தவர் panditha mani மு kadhiresan chettiar.
சின்ன அண்ணாமலை. devakottai சின்ன அண்ணாமலை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றவர். இவர் சிறந்த எழுத்தாளர் மற்றும் பேச்சாளர்.
ஏ எல் ஸ்ரீனிவாசன். சிறுகூடல் பட்டியில் பிறந்தவரும் கவியரசு கண்ணதாசனின் அண்ணனுமாகிய ஏ எல் ஸ்ரீனிவாசன் திரைப்பட தயாரிப்பாளராவார். தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சங்க தலைவர் உள்ளிட்ட பல பொறுப்புகளை வகித்தவர்.
பஞ்சு அருணாச்சலம். தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றுள்ள இவர் சுமார் ஐநூறு பாடல்களுக்கும் மேல் எழுதியுள்ளார். சிறந்த திரைக்கதை ஆசிரியர்.
ராமநாராயணன். karaikudi யைச் சேர்ந்த ராமநாராயணன் ஒரு சிறந்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராவார். எட்டு மொழிகளில் நூறு படங்களுக்கும் மேல் இயக்கி சாதனை படைத்தவர்.
கம்பன் அடிப்பொடி சா கணேசன். கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் கோலாலம்பூரில் நடைபெற்ற முதல் உலகத்தமிழ் மாநாடு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் சென்னையில் நடைபெற்ற இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் மதுரையில் நடைபெற்ற ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு என மூன்று உலகத்தமிழ் மாநாடுகளில் தமிழக அரசு சார்பாக பங்கு பெற்ற சிறப்புக்குரியவர்.
இயக்குனர் S P Muthuraman. S P Muthuraman சுயமரியாதைக்காரர் ராம சுப்பையாவின் மூத்த புதல்வராவார். மிகச்சிறந்த கமர்ஷியல் இயக்குனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அதிகமாக இயக்கியவரும் இவரே. தமிழ் சினிமாவின் கமர்ஷியல் சினிமாவின் தந்தை என்றே இவரை கொண்டாடலாம்.
சோமலே நெற்குப்பை சோம இலக்குமணன் பல நாடுகள் சென்று பல பயண நூல்களை எழுதியவர். சிறந்த எழுத்தாளரான இவர் பல்வேறு மலர்குழுக்கள், பல பல்கலைக்கழகங்கள், பல இலக்கிய அமைப்புகளில் பொறுப்புகளை வகித்துள்ளார். இவரது பெயரில் சொந்த ஊரான நெற்குப்பையில் கணினி மயமாக்கப்பட்ட நூலகம் இயங்கி வருகிறது.
டாக்டர் தமிழ் அண்ணன் டாக்டர் தமிழ் அண்ணல் என அழைக்கப்படும் நெற்குப்பை ராம பெரிய கருப்பன் பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி பல்கலைக்கழக துறைத் தலைவர் வரை பதவி உயர்ந்த பெருமைக்குரியவர். சாகித்ய அகாடமி மற்றும் ஞானபீட விருது குழுக்களில் பணிபுரிந்துள்ளார். தொல்காப்பிய செம்மல் விருதும் பெற்றுள்ளார்.
தமிழ்வாணன் devakottai யை சேர்ந்த இவர் மாபெரும் எழுத்தாளர், கல்கண்டு பத்திரிகையின் ஆசிரியர். இன்று இவரது புதல்வர்கள் லேனா தமிழ்வாணன் மற்றும் ரவி தமிழ்வாணன் இருவரும் எழுத்து மற்றும் பதிப்புத்துறையில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றனர்.
டாக்டர் கருமுத்து தியாகராசன் செட்டியார். ஆ தெக்கூரில் பிறந்த கருமுத்து தியாகராசன் செட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீனாட்சி நூற்பு ஆலையை மதுரையில் தொடங்கினார். மொத்தம் பதினாறு ஆலைகளை தொடங்கி பருத்தி ஆலைகளின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் மதுரை வங்கி மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்களை துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தம் மனைவி விசாலாட்சி பெயரில் பிறந்த ஊரான தெக்கூரில் முதன் முதலாக உயர்நிலைப் பள்ளியை தொடங்கினார். இப்பள்ளியின் புதிய கட்டிடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அன்றைய பாரத பிரதமர் நேரு திறந்து வைத்தார். கலை தந்தை என போற்றப்படுகிறார் டாக்டர் கருமுத்து தியாகராசன் செட்டியார்.
மதுரை தியாகராஜர் கலைக்கல்லூரி, தியாகராஜர் என்ஜினியரிங் கல்லூரி மற்றும் பல கல்வி நிறுவனங்கள் கருமுத்து தியாகராஜ செட்டியாரால் தொடங்கப்பட்டவை. ரோஜா முத்தையா செட்டியார். கோட்டையூர் ரோஜா முத்தையா செட்டியார் நூல்களின் காதலராக திகழ்ந்தார். முப்பத்தி ஐந்தாயிரம் புத்தகங்கள், அறுபதாயிரம் இதழ்கள், நூற்று ஐம்பது ஆண்டுகளில் வெளிவந்த திருமண பத்திரிகைகள், ஸ்டாம்ப் பேப்பர் உள்ளிட்ட பல ஆவணங்களையும் சேகரித்து வைத்திருந்தார். பெரிய எண்ணிக்கையிலான நூல்களை அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ பல்கலைக்கழகம் சென்னை ரோஜா முத்தையா நினைவு ஆராய்ச்சி நூலகம் என்று பெயரிட்டு இன்று பாதுகாத்து பலருக்கும் பயன்படச் செய்து வருகிறது. காசி விஸ்வநாதன் செட்டியார். பாகனேரியை சேர்ந்த காசி விஸ்வநாதன் செட்டியார் மிகச்சிறந்த நூல் சேகரிப்பாளராக விளங்கினார். எண்ணற்ற நூல்களை சேகரித்து சொந்தமாக ஒரு நூல் நிலையத்தை நடத்தினார். இவர் காலத்திற்கு பின் இந்நூலகம் மாவட்ட நூலக ஆணைக்குழுவின் கிளை நூலகமாக பாகனேரியில் இயங்கி வருகிறது.
காதல் அரு ராமநாதன்.
கண்டனூரைச் சேர்ந்த அரு ராமநாதன் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் பத்திரிகையாளராகவும் திகழ்ந்தார். அவரது காதல் என்ற பத்திரிகை அவருக்கு பெரும் புகழைத் தேடித் தந்தது.
தமிழ்கடல் ராயசோ. karaikudi யை சேர்ந்த தமிழ்கடல் ராயசோ மிகச்சிறந்த சுதந்திர போராட்டச் செம்மலாக விளங்கினார். karaikudi யில் சமூக சீர்திருத்த தந்தையாக விளங்கிய சோ முருகப்பாவுடன் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் இந்து மதாபிமான சங்கத்தை தோற்றுவித்ததில் இவருக்கு பெரும் பங்கு உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் காந்தியடிகள் ராயசோ வீட்டிற்கு வந்து விருந்துண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்று வரை karaikudi நகரசபை தலைவராகவும் இவர் பணியாற்றியுள்ளார்.
ஏ கே chettiar. கோட்டையூரைச் சேர்ந்த ஏ கே chettiar உலகம் சுற்றிய தமிழர் என அழைக்கப்பட்ட பெருமைக்குரியவர். முல்லை முத்தையா. devakottai யைச் சேர்ந்த முல்லை முத்தையா புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பனிரண்டு நூல்களை வெளியிட்டவர். நூற்றி எண்பத்தி ஐந்து நூல்களை எழுதியுள்ளார். பாரதிதாசன் குடியிருந்த வீட்டை அவர் பெயருக்கே விலைக்கு வாங்கி அவருக்கு கொடுத்த இலக்கியவாதி.
நகரத்தாரின் முதல் எம்எல்ஏ ராயவரம் திரு பழனியப்ப chettiar அவர்கள் குறிப்பிடத்தகுந்தவர் ஆவார். விசாலம் சிட்ஃபண்டை ஆரம்பித்த Pallathur Aru Ramasamy Chettiar, M C T M Chidambaram Chettiar, V K N Kannappan Chettiar, அறிஞர் வ சுபமாணிக்கனார், முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம், முன்னாள் அமைச்சர் எஸ் ரகுபதி, இலக்கிய சிந்தனை ப லக்ஷ்மணன், பழ கருப்பையா, வீர லே சின்னைய chettiar, அபிராமி ராமநாதனின் தந்தை வ சே சிவலிங்கம் chettiar, நீதியரசர் மே சொக்கலிங்கம், வானதி ஏ திருநாவுக்கரசு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். பள்ளத்தூர் எம் வி சுப்பையா, நெற்குப்பை சேதுராமன் சாத்தப்பன், பொற்கிழி கவிஞர் சோசோ மீ சுந்தரம், தினத்தந்தி ஜோதிடர் எண்கலை வித்தகர் சிவல்புரி சிங்காரம் ஆகியோர் நகரத்தாரில் குறிப்பிடத்தக்கவர்கள். விடுபட்ட nagarathar பற்றி வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் விரிவாக காணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.